வெற்றிகரமான சத்தியம். மீதமான சபையும் அதன் ஊழியமும். ஜூன் ஆறு. மாபெரும் தேவதுரோகம். உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதனால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். ஒன்று யோவான் நான்கு ஒன்று. பிரிட்டிஷாரால் கார்போ என்றும் ஜெர்மானியரால் அலரிக் அரபெல் என்றும் அழைக்கப்படுகிற ஜுவான் புஜோல் கார்ஷியா ஆரம்பத்தில் நேசப்படையில் வேலை கேட்டபோது புறக்கணிக்கப்பட்டார். ஸ்பெயினை பூர்வீகமாக கொண்ட ஜுவான் ஜெர்மானியர்களுடன் சேர்ந்து கொண்டார். அவர்கள் அவரை பிரிட்டனுக்கு செல்லும்படி பணித்தார்கள். அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் லிஸ்பனுக்கு சென்று நாசிகளுக்கு கள்ள அறிக்கைகளை உருவாக்கினார். இறுதியில் நேச நாடுகள் புஜோலை ஏற்றுக்கொண்டன. அவர் குடும்பத்துடன் பிரிட்டனுக்கு குடிபெயர்ந்தார். அங்கு ஜெர்மானியர்களுக்காக முப்பது கற்பனை முகவர்களை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் நார்மண்டி படையெடுப்பின் போது சரியான வேலை, சரியான இடம் ஆகியவற்றில் ஜெர்மானியர்கள் குழம்பி போவதில் கார்போ முக்கிய பங்கு வகித்தார். இங்கிலாந்தில் வேறு உளவாளிகளை பணியமர்த்த வேண்டிய தேவை இல்லை என்று ஜெர்மானியர்கள் நம்பும் அளவிற்கு அவரது கற்பனை உளவு அமைப்பு இருந்தது. பிசாசு இவரை போன்றவன். தேவனுடைய திருச்சபையை உள்ளிருந்து கெடுப்பதை விட வேறு என்ன சிறந்த வழியால் அவன் அதை வீழ்த்த முடியும்? உண்மையான விசுவாசிகளைப் போலவே தோற்றமளிக்கிற வஞ்சக சபை தலைவர்களை பிசாசு பயன்படுத்தினான். அவர்கள் பலரை வேதாகம சத்தியத்திலிருந்து விலக்கினார்கள். கார்போ வெற்றிகரமாக உண்மையை பொய்யுடன் கலந்து ஜெர்மானியர்களை ஏமாறச் செய்தார். சாத்தான் இதையே செய்திருக்கிறான். முடிவு காலத்திற்கு முன்பாக சாத்தானுடைய கிரியை சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமற் போனபடியால் அப்படி நடக்கும். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு ஒன்பது மற்றும் பத்து. நாம் தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருந்தால் சாத்தானின் கற்பனையான அறிக்கைகளை நாம் அடையாளம் காணலாம். மத்தேயு ஏழு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரை. செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது உண்மையில்லாத ஒன்றை நம்பி ஏமாந்திருக்கிறீர்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு இருபத்தி நான்கு நான்கு முதல் முப்பத்தி ஐந்து வரை, இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு ஒன்று முதல் பனிரெண்டு வரை, ஒன்று யோவான் நான்கு ஒன்று முதல் மூன்று வரை வசனங்கள். ஆமேன்.